ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் உதவியாளரை திமுக மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான காதர் பாஷாவின் ஆதரவாளர்கள் தாக்கிய வீடியோ காட்சிகள் வெளியாகி திமுகவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசல் குறித்த தகவலை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்ட திமுகவில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கும் மாவட்ட செயலாளராக இருக்கும் எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கத்திற்கும் இடையே நீயா நானா என்ற அதிகார போட்டி நிலவி வருவதாக கூறப்பட்டு வந்தது. இதனால் அமைச்சர் ராஜகண்ணப்பனும் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கமும் ஒருவரை ஒருவர் வீழ்த்துவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு அதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்த்து காய்களை நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ்கனியை தூண்டிவிட்டு அமைச்சர் ராஜகண்ணப்பனை வம்புக்கு இழுக்க வைத்தார் என்ற குற்றச்சாட்டும் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் மீது உள்ளது. மேலும் மாவட்டம் முழுவதும் ஒப்பந்த பணிகள், பணி நியமனங்கள் போன்றவற்றில் ராஜகண்ணப்பனோடு போட்டி போட்டு தன் பங்குக்கு பெருமளவில் கல்லா கட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்துவது யார் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கும் மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா இடையே நான்கு ஆண்டுகளாக கடந்து வந்த பனிப்போர் தற்போது நேருக்கு நேர் மோதலாக மாறியுள்ளது. இந்த நேரடி மோதல்தான் சனிக்கிழமை முதுகுளத்தூரில் எதிரொலித்து திமுக தலைமையையும் திமுகவினரையும் அதிர வைத்துள்ளது. முதுகுளத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான ராஜகண்ணப்பனின் உதவியாளர்கள் டோனி, சத்தியேந்திரன், ரஞ்சித் ஆகியோர் செய்து கொண்டிருந்தனர். அப்போது நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த மாவட்ட செயலாளர் காதர் பாட்சா ஆதரவாளரான கடலாடி தெற்கு ஒன்றிய திமுக பிரமுகர் மாயகிருஷ்ணன் மற்றும் கடலாடி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முரளிதரன் ஆகியோர் டெண்டர் விஷயமாக ராஜகண்ணப்பனின் நேர்முக உதவியாளர் டோனியோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரு தரப்பிற்கும் இடையே நடைபெற்ற இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் முற்றியதால் மாயகிருஷ்ணனும் முரளிதரனும் டோனியை கடுமையாக தாக்கி அடித்து உதைத்தனர். தாக்குதலில் காயமடைந்த டோனியை அங்கிருந்தவர்கள் உடனடியாக முதுகுளத்தூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று புகார் அளிக்க வைத்து பின்னர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். திமுகவினரிடையே நடைபெற்ற இந்த கோஷ்டி மோதல் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கும் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கத்திற்கும் இடையே நீரு பூத்த நெருப்பாக இருந்த பகையும் திமுக கோஷ்டி பூசலாலும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.